காஞ்சிபுரத்திலே இருந்தவர் என்னமோ அவருக்கு ஆசை, இங்கு இருந்து நாம் இதிலெல்லாம் ஒன்றும் ஆனந்தம் அடையப் போவது கிடையாது, திருமலையப்பனுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று ஆசை கொண்டு காஞ்சிபுரத்திலே விட்டு விட்டு நேர திருமலைக்கு சென்று பகவானுக்கு கைங்கரியம் செய்ய தொடங்குகிறார். என்ன கைங்கரியம்னால், ரொம்ப நாளைக்கு முன்னால் பெரிய திருமலை நம்பிகள் என்று ராமானுசருடைய மாமா, ராமானுசருடைய தாயாருக்கு சகோதரர் பெரிய திருமலை நம்பிகள், ஆளவந்தாருடைய சிஷ்யராக அவர் இருந்தார். அவர் பண்ண கைங்கரியத்தையே தான் பிரதிவாதி பயங்கரம் அண்ணா சுவாமி செய்கிறார். ஆகாச கங்கை என்கிற ஒரு தீர்த்தம், அதிலிருந்து தினமும் பகவானுக்கு வேண்டிய தீர்த்தத்தை கொண்டு வர வேண்டும். நித்திய திருவாராதனம், வெள்ளிக்கிழமை திருமஞ்சனம் என்ன வேண்டுமோ அதற்கு வேண்டிய தீர்த்தத்தை மூன்று காலங்களிலே மூன்று தீர்த்தத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். முதல்ல பாப விநாசினி என்று ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு தீர்த்தம், அங்கிருந்து தான் கொண்டு வரப்பட்டு கொண்டு இருந்தது. அதற்கு பிறகு பெரிய திருமலை நம்பிகள் காலத்தில் ஸ்ரீ திருவேங்கடமுடையானே பார்த்து, இவரால் ரொம்ப வயசா எடுத்து கொண்டு வர முடியவில்லை, ஆனா இவர் கைங்கரியத்தை நிறுத்துவதற்கு பகவானுக்கு மனசில்லை, இனிமே அவ்வளவு தூரம் பாப விநாசினி வரைக்கும் போக வேண்டாம், இந்த ஆகாச கங்கையிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்தால் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சீனிவாச பெருமானே ஒரு சலுகை கொடுத்தார். சரின்னு இவர் ஆகாச கங்கையிலிருந்து எடுத்துன்னு வந்தார். அதற்கு பிறகுதான் இப்போது அங்கு உள்ளேயே ஒரு கிணறு இருக்கு. நாம பெருமான பிரதட்சணம் பண்ணி வருவோமே, இந்த பங்காரு வாகிலின்னு சொல்றாளே, அதை சுத்தி வரும்போதே அங்கேயே ஒரு கிணறு இருக்கிறது. அந்த கிணற்றிலிருந்தே எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது இன்னும் பிற்காலத்திலே ஏற்பட்ட வழக்கம். அந்த ஆகாச கங்கையிலிருந்து தீர்த்தம் கொண்டு வரும் கைங்கரியத்தை தான் இந்த சுவாமி வெகு காலம் செய்து கொண்டு வந்தார். இது அவருடைய முதல் படி. அவருடைய தனியனை பார்த்தா அவர் கதையே கூட வரிசையா பார்க்கலாம். வேதாந்த தேசிக கட்டாட்ச விவிருத்த போதம், காந்தோபயந்திரி யமினஹா கருணைக பாத்திரம், வத்சான்வவாயம் அனவத்திய குணை ரூபேதம், பக்தியா பஜாமி பரவாதி பயங்கராரியம். இதான் அந்த சுவாமியினுடைய தனியன். பக்தியா பஜாமி, அவரை பக்தியோடு நான் வணங்குகிறேன், பக்தியோடு தியானம் செய்து கொள்ளுகிறேன். பரவாதி பயங்கராரியம், பிரதிவாதி பயங்கரர் என்று அழைக்கப்பட்ட அந்த சுவாமியை நான் வணங்குகிறேன். எப்படிப்பட்டார்? வத்சான்வவாயம், ஸ்ரீவத்ச கோத்திரத்திலே குலத்திலே பிறந்திருந்தார். அனவத்திய குணைஹி உபேதம், ஒரு குற்றம் சொல்ல முடியாது, அத்தனை நல்ல பண்புகளோடையும். இப்பேற்பட்ட வித்வானா இருந்தாலும் அதனால எந்த செருக்கும் கிடையாது. எப்பேற்பட்ட வம்சத்தில் பிறந்தவராக இருந்தாலும் இன்னொருத்தரை பார்த்து வணங்க மாட்டேன்னு சொன்னது கிடையாது. அவருடைய சரித்திரத்தை பார்த்தாலே இந்த குணங்கள் எல்லாம் தெளிவாக தெரிகின்றன. அனவத்திய குணைஹி உபேதம்.
அப்படிப்பட்ட அவரை வணங்குகிறோம். அவர் திருமலையிலே வாழ்ந்து வந்தபோது அவருக்கு ஸ்ரீரங்கத்திலிருந்து நிறைய பேர் யாத்திரையாக வருவார்கள் அல்லவா? திருவரங்கத்துக்கும் திருமலைக்கும் அடிக்கடி யாத்திரைக்கு சென்று வருவார்கள். அப்படி அவரவர்கள் வரும்போது ஸ்ரீரங்கத்திலே என்ன செய்தி நமக்கே கேட்டுக்கணும்னு ஆசையா இருக்குமோ இல்லையோ? இப்ப நமக்கு லௌகிகத்துல மாறி போச்சு. யாரா இங்க இருந்து புதுதில்லிக்கு போயிட்டு வந்தான்னு வச்சுங்கோ, என்ன தேசத்துக்கே தலைநகரம் ஆயிடுச்சு, தில்லியிலே என்ன நடக்கிறது அப்படின்னு நாமெல்லாம் ரொம்ப ஆர்வமா இப்ப செய்தித்தாள்லாம் போட்டா கூட தில்லி செய்திகள் அப்படின்னு போட்டு தனியா போடுறாளோ இல்லையோ. ஏன் தில்லிக்கு என்ன முக்கியத்துவம்னா தலைநகரம், ராஜதானி. நமக்கு அதுவா தலைநகரம்? உண்மைதான், பாரதத்துக்கு தலைநகரம் தான். நாமெல்லாம் பாரத வாசிகள் தான். ஸ்ரீ வைஷ்ணவனாக நம்மை கருதினோம் என்றால் திருவரங்கம் தானே அதற்கு வேறான திவ்யதேசம். அப்ப ஸ்ரீரங்கத்தில் என்ன நடக்கிறது, இந்த சம்பிரதாயத்துக்கு எந்த ஒரு அறிவிப்பு, எந்த ஒரு திசையும் காட்டப்பட வேண்டும் என்றால் ஸ்ரீரங்கத்திலிருந்து தான் எப்போதுமே வழிகாட்டுதல் வர வேண்டும். ஆளவந்தார் இருந்ததும் ஸ்ரீரங்கத்தில் தான். அவர் காலம் தொடங்கி ராமானுஜர், அதற்கு பின்னாடி அனைத்து ஆச்சாரியர்களுமே ஸ்ரீரங்கத்திலேயே தான் வாழ்ந்து வந்தார்கள். அப்ப அந்த ராஜதானியில என்ன நடக்கிறதுன்னு தெரிந்து கொள்ள இவருக்கு ஆசை. யாரெல்லாம் அங்கு யாத்ரிகர்கள் வருகிறார்களோ கேட்டு கேட்டு தெரிந்து கொள்வார். அப்போது அங்கு மணவாள மாமுனிகள் என்று ஒருவர் எழுந்தருளி இருக்கிறார். அவர் பல காலக்ஷேபங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டு பெரிய ஆச்சாரியனாக விளங்குகிறார் என்கிற செய்தியை இவர் தெரிந்து கொள்ளுகிறார். அவரை சேவிக்க வேண்டும், அவர் ஆசிரியிக்கணும்னு ஆசை மெதுவாக வளருகிறது. அதோடு கூட ஒரு முறை பகவானே ஒரு அழகான விளையாட்டை செய்து காட்டுகிறார். இவர் தினமும் ஆகாச கங்கைக்கு போகணும், தீர்த்தத்தை குடத்திலே சுமந்து கொண்டு திரும்ப இங்கு கோயிலுக்கு வரணும். வந்ததுல பரிமள திரவியங்கள் எல்லாம் சேர்க்கணுமோ இல்லையோ, பச்சைக்கல் பூரம் சேர்க்கிறோம், குங்குமப்பூ சேர்க்கிறோம், இதெல்லாம் சேர்த்துத்தானே பகவானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். ஒரு நாள் ஸ்ரீரங்கத்திலிருந்து ஒரு பக்தர் வந்திருந்தார். அவரோடு பேசிக்கொண்டு ஆகாச கங்கைக்கு போய் திரும்ப வந்தபடியாலே சற்று கால தாமதமாகிவிட்டது. அர்ச்சக சுவாமி அவசரப்படுறார், தீர்த்தம் வந்தா தான் மேல திருவாராதனம் பண்ண முடியும்னு. இவர் வந்து பரிமள திரவியத்தை சேர்ப்பதற்குள்ளே இவர் கையிலிருந்து குடத்தை பிடுங்கி கொண்டு வேறொருத்தர் போய் அர்ச்சகரிடத்திலே கொடுத்து விடுகிறார். இவருக்கு ஒரே பயம், ஐயோ பேசிக்கொண்டு நேரமாக்கி விட்டோம், அதுல பரிமள திரவியமே சேர்க்கல, பகவானுக்கு சமர்ப்பித்து விட்டார் அர்ச்சகர், நம்ம தப்பு தானேன்னு ரொம்ப வருத்தத்தோடு அர்ச்சகரிடத்துல போய் கைகூப்பி மன்னிப்பு கேட்டார். பகவானிடத்துல மன்னிப்பு கேட்டாராம். அர்ச்சகர் சொன்னார், எப்படி இல்லையே, தினமும் இருப்பதை விட இன்னைக்குத்தான் பரிமளம் அதிகமா இருந்தது, பகவான் நன்றாக திருமஞ்சனம் கண்டுருளினான்னு அர்ச்சக சுவாமி சொன்னார். இவருக்கு ஆச்சரியம் புரியவே இல்லை, நாம தான் சேர்க்கவே இல்லையே, குங்குமப்பூ எங்கேருந்து வந்ததுன்னால், ஓ இந்த குங்குமப்பூ, இந்த கந்தம், இது ஒரு சம்ஸ்காரம் தானே. வெறும் தீர்த்தத்தை கொண்டு பகவானுக்கு திருமஞ்சனமோ திருவாராதனமோ செய்யாமல் அதுல சில வாசனை திரவியங்கள், சில அழகு சேர்க்கும் பொருள்களை சேர்க்கிறோம். பகவானை பொறுத்தவரை அந்த தீர்த்தத்தை சுமந்துட்டு மணவாள மாமுனிகளை பத்தி பேசிக்கொண்டே ரெண்டு பேரும் நடந்து வந்தாலோ இல்லையோ, அதிலேயே அந்த தீர்த்தத்துக்கு பரிமளம் கிடைத்து விட்டது. அதனால அந்த தீர்த்தத்தை பகவான் ஸ்வீகரித்து கொண்டான் என்று இவர் புரிந்து கொண்டு, சரி இனிமே காலதாமதம் செய்து பிரயோஜனம் இல்லை, அவரை சேவிக்க வேண்டும்னு திருமலையிலிருந்து புறப்பட்டு ஸ்ரீரங்கம் வருகிறார். வந்து நேர அவரை வழங்க போனால் மணவாள மாமுனிகள் காலக்ஷேபம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இவர் உள்ள வருவதை பார்த்த உடனே, இவர் புகழ்தான் உலகுக்கே தெரியுமே, பிரதிவாதி பயங்கரம்னு ஒருத்தர் பேர் வச்சுண்டு திடீர்னு நம்ம காலக்ஷேபத்துக்குள்ள நம்ம சபைக்குள்ள வந்தா வாயை மூடிட்டு தான் இருப்போம், யாரானு வாயை திறந்து பேசுவாளா? மணவாள மாமுனிகள் சொன்னார், உம்ம முன்னாடி எனக்கு சொல்றதுக்கு தயக்கமா இருக்கு, நீர் பிரதிவாதி பயங்கரம்னு பேர் பெற்றவர், நான் சொல்லலாமா வேண்டாமா தெரியலையேன்னு மாமுனிகள் தெரிவித்திருக்கிறார். அப்ப அவர் தெரிவித்தாராம், அப்படி நினைக்க வேண்டாம், பிரசித்தா பரகோஷ்டீஷு பிரதிவாதி பயங்கரஹ ஸ்ரீவைஷ்ணவானாம் கோஷ்டீஷு தத்தாத தாச இது விஸ்ருதா என்று அவர் விண்ணப்பிக்கிறார். சுவாமி அப்படி தவறாக நினைக்க வேண்டாம், பேர்லேயே இருக்கு பிரதிவாதி பயங்கரர், பரவாதி பயங்கரர். மற்ற மதத்தவர்கள் வாதத்துக்கு வந்தா அவர்களை பயப்படுத்துவேனே தவிர ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய கோஷ்டிக்குள்ளே நான் பயங்கரன் அல்ல, ஸ்ரீ வைஷ்ணவ தாசன் தத் தாச இது விஸ்ருதா என்று தன்னுடைய தாசியத்தை அடிமைத்தன்மையை தெரிவித்துக் கொள்ளுகிறார். அதனால் தான் அதற்கு பிறகு மணவாள மாமுனிகள் ஆனந்தப்பட்டு அவரை அமர்த்தி வைத்து ஒன்றும் தேவும் உலகமுயிரும் மற்றும் யாதுமில்லாவன்னு என்று ஆழ்வார் நம்மாழ்வார் தன்னுடைய சொந்த ஊர் திருக்குருகூர் ஆதிநாத பெருமானை பற்றி 10 பாசுரங்கள், இவன்தான் பரதேவதை, இவனை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் நீங்கள் தொழ வேண்டாம் என்று ஸ்பஷ்டமாக நிரூபிக்கிறார். அந்த அர்த்தத்தை மணவாள மாமுனிகள் சொல்லுவதை கேட்டு ரொம்ப ஆனந்தப்பட்டாராம் பிரதிவாதி பயங்கரம் அண்ணா சுவாமி. அப்போதே அவரையும் ஆசிரியித்து அவருக்கு சிஷ்யரானார். மணவாள மாமுனிகளுக்கு 8 பிரதான சிஷ்யர்கள், அஷ்ட திக்கஜங்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த உலகத்தை எல்லா திசைகளிலும் பெரிய யானைகள் கீழே பூமிக்கடியிலே நின்று தாங்குகின்றன புராணம் சொல்லுகிறது. அதை போல இந்த சம்பிரதாயத்தை தூக்கி சுமந்து தாங்குவதற்கு 8 திசைகளுக்கு 8 யானைகளாக மணவாள மாமுனிகள் சிஷ்யர்களை கொண்டிருந்தார். அதுல ஒருவர் இந்த பிரதிவாதி பயங்கரம் அண்ணா, ஒருவர் வானமாமலை ஜீயர் சுவாமி, ஒருவர் இந்த பிரதிவாதி பயங்கரம் அண்ணா, இதை போல 8 பேர் இருந்தார்கள். இதுதான் அவர் வந்து சேர்ந்தது. அப்ப 2 சம்பந்தங்கள். வேதாந்த தேசிகனுடைய அனுகிரகத்தாலே ஞானம் அனைத்தையும் பெற்றார். காந்தோபயந்திரியமினஹா கருணைக பாத்திரம், மணவாள மாமுனிகளுடைய அனுகிரகத்துக்கும் தான் இலக்காக இருந்தார். 2 அனுகிரகம் கிடைச்சா ஆத்ம குணங்கள் இருக்கிறதற்கு கேட்கவே வேண்டாம். அப்படி அனவத்திய குணை ரூபேதம் பக்தியா பஜாமி பரவாதி பயங்கராரியம் என்று அவருடைய பெருமை சொல்லப்படுகிறது. அன்று தொடங்கி அவருடைய வம்சத்தில் யாரெல்லாம் பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு ஸ்ரீ வைஷ்ணவ தாசன் என்றுதான் தாஸ்ய நாமம் வழங்கப்படுகிறது. ஏன்னா அவர் முதல்ல என்ன சொன்னார்? மற்றவர்கள் கோஷ்டியில தான் நான் பிரதிவாதி பயங்கரன், ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கோஷ்டியிலே நான் தாசன் என்று சொல்லிக் கொண்டாரோ இல்லையோ. அப்ப நமக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணும்போது ஒரு அடிமை பெயர், ஒரு தாஸ்ய நாமத்தை ஆச்சாரியன் கொடுப்பார். அடியேன் ராமானுஜதாசன், அடியேன் ஸ்ரீனிவாசதாசன், அடியேன் ஸ்ரீவைஷ்ணவதாசன், அடியேன் மதுரகவிதாசன். இதை போல ஒவ்வொரு திருமாளிகைக்கு பெயர்கள் உண்டு. இந்த பிரதிவாதி பயங்கரம் சுவாமியினுடைய சிஷ்யர்களுக்கு ஸ்ரீவைஷ்ணவ தாசன் என்று பெயர் இருக்கட்டும் என்று மணவாளமானிகள் பார்த்து ஏற்படுத்தினார். அப்பேற்பட்ட ஆச்சாரியர் 4 ஸ்தோத்திரங்கள். முதல்ல சுப்பிரபாதம், அடுத்தது இதெல்லாம் அவர் இயற்றினது பெருமானுக்கு முன்னால் நின்று கொண்டு. மணவாள மாமுனிகளும் இவருமாக ஒரு முறை திருமலை யாத்திரை சென்ற போது மணவாள மாமுனிகளுக்கு பிரதிநிதியாக இருந்து அந்த திருவேங்கடமுடையானை பார்த்து சுப்பிரபாதம், ஸ்தோத்திரம், பிரபத்தி, மங்களம் என்று 4 ஸ்தோத்திரங்களை தானும் பாடினார். ஏன் ஸ்ரீனிவாச பெருமானுக்கு பாடணும்னால், கலௌ வெங்கடநாயகா, கலியுகத்துக்கான தெய்வம் அந்த பெருமாள் தான். அர்ச்சாவதாரம்னு சொன்னாலே நீங்க என்ன பிரமாணத்தை வேணாலும் எடுத்து பாருங்க, ஆழ்வார்கள் பாசுரத்தில் சுத்தி சுத்தி பார்த்தாலும் சில சில பாசுரங்களிலே பகவானுடைய 5 நிலைகளையும் குறிப்பிடுவது உண்டு. பரவாசுதேவன், க்ஷீராப்திநாதன், விபவாவதாரங்கள், அந்தர்யாமி, அர்ச்சாவதாரம், 5 நிலைகள்ல பகவான் இருக்கிறாரோ இல்லையோ. இந்த 5 நிலைகளை சொல்லக்கூடிய பாசுரங்களில் எல்லாம் அநேகமாக அர்ச்சாவதாரத்தை சொல்லும் போது திருவேங்கடத்தை தான் ஆழ்வார்கள் குறிப்பிடுவார்கள். மண் விண்மீதிருப்பாய், மலை மேல் நிற்பாய், கடல் சேர்ப்பாய், மண் மீது உழல்வாய், இவற்றுள் எங்கும் மறைந்து உறைவாய் என்று ஆழ்வாருடைய பாசுரம். 5 நிலைகளையும் சொல்றார். விண்மீது இருப்பாய், வைகுந்தத்தில் இருக்கிறாய், மலை மேல் நிற்பாய். அர்ச்சாவதாரம் சொல்லணும்னா ஏன் காவிரிக்கு இடையிலே சயனிப்பாய் சொல்லியிருக்கலாமோ இல்லையோ, காஞ்சிபுரத்திலே நிற்கிறாய் சொல்லியிருக்கலாமோ இல்லையோ, எதுவுமே சொல்லல. மலை மேல் நிற்பாய். அர்ச்சாவதாரம்னு சொன்னாலே திருவேங்கடத்தை குறிப்பிடுகிறார். மனத்துள்ளான் வேங்கடத்தான் ஆழ்வாருடைய பாசுரம். மனத்துள்ளான் அந்தர்யாமி, வேங்கடத்தான். அடுத்த அர்ச்சாவதாரத்தை சொல்லும் போதே திருவேங்கடத்தை தான் குறிப்பிடுகிறார். அப்படி அர்ச்சாவதாரத்துக்கே பிரதிநிதியாக வேதத்திலேயே கொண்டாடப்பட்ட பெருமாள். மற்ற எத்தனையோ பெருமான்களுக்கோ அவதாரங்களுக்கோ அந்த பெருமை கிடையாது. வராகாவதாரம் எந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்குன்னால் புராணங்களில் தான் வராகாவதாரத்தை பார்க்க முடியும். இதிகாசங்கள்ல வேணா பார்க்கலாம். ராமாவதாரம் கிடைக்காது, கிருஷ்ணாவதாரம் கிடைக்காது. ஆனா திரிவிக்ரமாவதாரம் மட்டும் உண்டு. அந்த அவதாரம் மட்டும்தான் வேதத்திலேயே படிக்கப்பட்டது. திரீணிபதா விசக்கரமே விஷ்ணுர் கோபா அதாபியா என்று வேதமே சொல்லுகிறது. அதை போல ரிக்வேதத்திலேயே கொண்டாடப்பட்ட பெருமான் ஸ்ரீனிவாச பெருமாள். அராயிகானே விகடே கிரிம் கச்ச சதான்வே சிரிம்பிடஸ்ய ஏபிஸ்துவா சாதயாமசி என்று ரிக்வேதம் சொல்லுகிறது. அராயி, ரைஹி அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல செல்வம்னு அர்த்தம். அராயி உன்னிடத்துல பணங்காசே இல்லையா, விகடே ரொம்ப துர்தசை ஆபத்தான தசையில் இருக்கிறாயா, ஒண்ணு யோசிக்காதே, கிரிம் கச்ச மலையை நோக்கி நடப்பாய். ஸ்ரீம்பிடஸ்ய ஸ்ரீபீடன் ஸ்ரீயப்பதி என்று பகவானை குறிப்பிட்டு ஸ்ரீனிவாசனுடைய மலையை குறித்து நீ நடப்பாய். உனக்கு செல்வம் இல்லை என்றாலோ ஆபத்து வாழ்க்கையில் என்றாலோ ஸ்ரீபீடன் ஸ்ரீனிவாசனுடைய மலையை குறித்து நட என்று ரிக்வேதம் சொல்லுகிறது. அப்ப எத்தனையோ விதமான பெருமைகள் பாடப்பட்டவர் ஸ்ரீனிவாச பெருமான், அவருக்கும் பலவிதமான பெருமை. ஸ்ரீனிவாசன்னு சொல்லுவதை விட வெங்கடேசன் வெங்கடேசன் இந்த எந்த ஸ்தோத்திரங்களிலுமே பகவானுக்கு திவ்ய தேசத்தை வைத்துத்தான் பெயர் வழங்கப்படுகிறது. நேரடியாக இவனை ஸ்ரீனிவாசன் என்று குறிப்பிடுவதை விட திருவேங்கடமுடையான், வேங்கடத்தான் இதுதானே ஆழ்வார்கள் சொல்லுகிறார்கள். அப்ப அந்த தேசத்துக்கு அவ்வளவு ஏற்றம். பெருமானால தேசத்துக்கு ஏற்றமா, தேசத்தால பெருமானுக்கு ஏற்றமான முடிவு பண்ணவே முடியாது. இந்த திவ்யதேசத்தை பற்றி பாடும்போது ஆழ்வார்களும் சரி மற்ற கவிஞர்களும் சரி இந்த மலைக்கே பெருமை உண்டுன்னு தெரிவிக்கிறார்கள். மலையே திருவுடம்புன்னு ஆழ்வாருடைய பாசுரம். இந்த வேங்கடம்னு ஒரு மலை இருக்கு. பொதுவா நாம ஒரு கோயில் கட்டுறோம்னு வச்சுங்களேன், பூமி இருக்கு, பூமிக்கு மேல ஒரு பீட்டத்தை வச்சு பகவானை பிரதிஷ்டை செய்கிறோம்னு சொல்றோமோ இல்லையோ. இப்ப பூமி வேறு, பகவானுடைய விக்கிரகம் வேறு தானே. ஆனா திருவேங்கடமுடையான் அப்படி கிடையாதான். அந்த மலை முழுக்க அவனுடைய திருவுடம்பு தான். மலைன்னு சொன்னா மேல ஒரு சிகரம் முகடுன்னு இருக்கணுமோ இல்லையோ, அது அந்த விக்கிரகமா ஒரு 6 அடிக்கு ஒரு விக்கிரகம் முளைத்திருக்கிறதாம். இப்ப மலை வேறு, ஸ்ரீனிவாச பெருமான் விக்கிரகம் வேறுன்னு சொல்லுவதே கிடையாது. ஆனால் தான் சுவாமி ராமானுஜர் முதல் முறை திருவேங்கடத்துக்கு எழுந்தருளும் போது நான் மலை மேலேயே ஏற மாட்டேன், ஆழ்வார் இந்த மலையே அவர் உடம்புன்னு சொல்லியிருக்கார், பகவானுடைய உடல் மேல் திருமேனி கால் வைத்து நான் ஏறுவதாக இல்லை, நான் மேலேயே வரவில்லைன்னு சொல்லிவிட்டார். அதுக்கப்புறம் பலரும் சேர்த்து அவர் மனதை மாற்றி இல்ல இல்ல பெரியவர்கள் எல்லாம் சென்றிருக்கிறார்கள், தவறா நினைக்க வேண்டாம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, பெரியவர்கள் சொன்னார்கள்னு சொன்னா ஒத்துன்றுவாளா? அதற்கு உபனிஷத்திலிருந்து ஒரு அர்த்தத்தை காட்டுகிறார்கள். ஒவ்வொரு ஜீவாத்மாவும் இந்த சம்சாரத்திலிருந்து முக்தி அடைந்து வைகுந்தத்தை சென்று அடைகிறாரோ இல்லையோ, போன உடனே பகவானுடைய மடியிலே ஏறி அமர்ந்து கொள்வானாம். மடியில எப்படி ஏறுறதுனால் ஆதிசேஷ பீடம் இருக்குமோ இல்லையோ, அது மேல கால் வைத்து ஏறி பகவானுடைய மடியில போய் அமர்ந்து கொள்ளணுமா. இதை பெரியோர்கள் எடுத்துக்காட்டி, அப்ப வைகுந்தத்துக்கு போனா ஆதிசேஷன் பேரை நாம ஒவ்வொருத்தரும் கால் வைக்க போறோமோ இல்லையோ, இந்த மலைக்கே சேஷாச்சலம்னு தான் திருநாமம். ஒவ்வொரு யுகத்திலே ஒவ்வொரு திருநாமம். கிருதயுகத்துல விருஷபாத்ரின்னு பெயர். விருஷபாசுரனை கொன்றது பகவான் இந்த இடத்துல, அதனால விருஷபாத்ரி. ரெண்டாவது யுகத்துல அஞ்சனாத்ரி, அஞ்சனாதேவி ஹனுமானுடைய திருத்தாயார், இங்குதான் தவம் செய்து ஹனுமானை ஈன்றெடுத்தாள், அதனால அஞ்சனாத்ரின்னு பெயர். மூன்றாவது யுகத்திலே தான் ஆதிசேஷனுடைய பெயராலே சேஷாத்ரி, சேஷாச்சலம் என்று பெயர் வழங்கப்படுகிறது. அந்த ஆதிசேஷனே வந்து இந்த இடத்துல சயனித்துக் கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. அப்ப ஆதிசேஷன் பெயர்ல வைகுந்தத்துக்கு போனா கால் வைக்கிறோமோ இல்லையோ, இங்கும் அவர் பேரிலே கால் வைத்து மலையேறினால் தவறில்லை என்று இவ்வளவெல்லாம் சாஸ்திரிய விஷயத்தை சொன்ன பிறகுதான் ராமானுஜர் ஏற்றுக்கொண்டு மேலே ஏறுவதற்கே ஒப்புக்கொண்டாராம். அப்ப மலையே பகவான், பகவானே மலை, தனியாக பார்ப்பதே கிடையாது. இந்த மலைக்கு எவ்வளவு பெருமை என்றால் சமன்கொள் வீடு தரும் தடம் குன்றமேனு ஆழ்வார் பாடுகிறார். பகவான் முக்தியை அளிக்கிறார், இது வேதங்கள் சொல்லுகின்றன. ஆழ்வாருடைய எண்ணம் இந்த திருமலை முக்தி அளிக்கிறது, மலை அப்பன் முக்தி அளிக்கிறார்னு சொல்லல. சமன்கொள் வீடு தரும் தடம் குன்றமே, குன்றமே வீடு தரும், வைகுந்தத்தை நல்குகிறது ஆழ்வாருடைய பாசுரம். அதனால் இந்த மலைக்கும் பெருமை, திருமலை அப்பனுக்கும் பெருமை, பாடியவரான ஹஸ்திகிரிநாதர் அண்ணா பிரதிவாதி பயங்கரம் அண்ணா சுவாமிக்கும் பெருமை. இப்படிப்பட்ட ஒரு ஸ்தோத்திரத்தை ஒரு 11 ஸ்லோகங்கள் இந்த ஸ்தோத்திரத்திலே இருக்கின்றன. நிதானமாக எல்லா ஸ்லோகங்களிலும் என்ன சொல்ல வருகிறார் என்று ஓரளவு நாம் புரிந்து கொள்ளலாம். ஸ்லோகங்கள் உங்களில் பலருக்கும் தெரிந்திருக்கலாம். அதனால ஒவ்வொரு சொல்லுக்கும் என்ன பொருள், சேர்த்து என்ன அர்த்தம் இந்த ஸ்லோகத்திலே சொல்லப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வதுதான் இந்த முயற்சியினுடைய பயனாக இருக்கும்.